வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நம்மளுடைய ஜாதகத்தில் நமக்கு சாதகமான சாதகமான தொழில்கள் என்னென்ன, சாதகமான உறவு முறைகள் என்னென்ன, சாதகமான நண்பர்கள் யார், சாதகமான வாகனங்கள் என்ன, நமக்கு எந்த மாதிரி உபயோகங்கள் நம்ம உபயோகித்தால் நம் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் இருக்குது. அப்போது அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம லக்னத்திலிருந்து ஆறாவது ராசியில் இருக்கிற நட்சத்திரங்கள் தான் நமக்கு அந்த சப்போர்ட்டை பண்ணும். அந்த நட்சத்திரத்துடைய திசைகளில் தான் நம்ம முன்னுக்கு வர்றதும் நம்ம பின்னுக்கு போகிறது உள்ள வழிகள் எல்லாம் அது சொல்லித்தரும். அப்போது அந்த நட்சத்திரத்தில் உள்ள அதிபன்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்களோ அந்தந்த ராசியில் உள்ளவங்க தான் நம்ம குடும்பத்தில் நமக்கு உறவு முறைகளாகவும் நண்பர்களாகவும் தொழிலாகவும் எல்லாம் நமக்கு வரக்கூடியது அந்தந்த அமைப்பில் இருக்குது. அந்த அமைப்பை கண்டுபிடித்து அந்த சூட்சமங்களை கண்டுபிடித்து நாம் வெற்றி பெற முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம். அப்போ அந்த தொழில் முறை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அப்போது ரிஷபராசி எடுத்துக்கிறோம். ரிஷபராசிக்கு ஆறாவது வீடு துலாம் ராசி. அப்போது அந்த ரிஷப ராசியில் நமக்கு என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? கிருத்திகை இருக்குது, ரோகிணி இருக்குது, மிருகசீரிடம் இருக்குது. அப்போ அந்த கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், சூரியன், சந்திரன், செவ்வாய். சூரியன், சந்திரன், செவ்வாய். அப்போது இந்த சூரியன், சந்திரன், செவ்வாயை சம்மந்தப்பட்ட உறவு முறைகள் அவங்களுக்கு வலுவாக சப்போர்ட்டாக எப்போ இருப்பாங்க. எந்த விஷயத்துக்கு சரி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வலுவாக சப்போர்ட்டாக இருப்பாங்க. அப்போ இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய்னா அப்பா, அம்மா, சகோதரர். அப்போ சில விஷயங்களுக்கு அவங்க எல்லாம் சப்போர்ட்டாக வருவாங்க. அதே மாதிரி இந்த நட்சத்திரங்களுடைய அதிபதிகள் எந்தெந்த ராசியில் இருக்காங்களோ அந்தந்த ராசிகள் தான் அவங்களுக்கு உறவு முறையாக வருவாங்க. இதே நட்ச அதிபதிகளுக்கு சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்கள் வேற எந்தெந்த ராசியில் இருக்காங்களோ அதே உறவு முறைகள் தான் இவங்களை கடந்து வருவாங்க. வேற புதிய உறவு முறைகள் இவங்களை வரமாட்டாங்க. இதுதான் இந்த உறவு முறைகளுக்கு உண்டான சூட்சமும் கர்மா பலன்னு சொல்கிறது. இதை நம்ம வந்து ஜாதக பிரகாரம் எடுத்து நம்ம வச்சு பார்த்தோம்னா ஒரு சிலருக்கெல்லாம் அவங்க லக்னாதிபதி தான் மனைவியாக வருவாங்க, அவங்க லக்னாதிபதி தான் மனைவியாக வருவாங்க. சிலருக்கு அவங்க ராசியாதிபதி மனைவியாக வருவாங்க. அப்போது இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா அந்த கர்மா. சிலருக்கு அவங்களுக்கு ஆறாம் அதிபதி மனைவியாக வருவாங்க, சிலருக்கு அவங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி மனைவியாக வருவாங்க. இது எல்லாமே கர்மா பலனில் வர்றது. கணவன் மனைவி அமைகிறது அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் அமையும். சிலருக்கு குழந்தை பிறக்கிறது கூட அந்த மாதிரி பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக இல்லை தந்தையுடைய ஸ்தானம் பாக்கியஸ்தானமாக ஒன்பதாம் ஸ்தானத்தில் அவங்களுடைய லக்னாதிபதியாக ராசி அதிபதியாக இருந்து வருவாங்க. அப்போது இந்த அமைப்புகளில் தான் நமக்கு உறவு முறைகள் வரும். இந்த அமைப்பில் தான் தொழில் வரும். அப்போது இந்த ரிஷப ராசிக்கு நம்ம சந்திரன், சூரியன், செவ்வாய் எடுத்தோம். அதே மாதிரி அதுக்கு ஆறாவது வீடாக வரக்கூடியது துலாம் வீடு, அதுவும் சுக்கிரனுடைய வீடு தான். அந்த வீட்டில் இருக்கக்கூடியது யார் யார் எடுத்துக்கிட்டோம்னா அந்த வீட்டில் சுவாதி, அந்த வீட்டில் சுவாதி, விஷாகம், சித்திரை இந்த மூணு நட்சத்திரம் இருக்குது. சித்திரை, சுவாதி, விஷாகம் இந்த மூணு நட்சத்திரம் அந்த வீட்டில் இருக்குது. அப்போது அங்கே செவ்வாய், ராகு, குரு மூணு பேரும் இருக்காங்க. செவ்வாய், ராகு, குரு. அப்போ இதில் மெயினாக இந்த செவ்வாய், அங்கேயும் செவ்வாய் இங்கேயும் செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் நமக்கு எப்பவுமே ஒரு பாதுகாப்பு சூழல்களில் இருந்து நம்மை காத்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்பாக, அதிகார வர்க்கத்திலோ இல்லை அதிகாரத்திலோ நம்ம ஏதாவது ஒரு ஃபீல்ட் ஆஃப் மைண்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஆண் அந்த செவ்வாய் தான் வாக்கும்பாங்க, செவ்வாயத்தான் வாக்குன்னு சொல்லுவாங்க, செவ்வாயத்தான் முருக கடவுள்னு சொல்லுவாங்க, செவ்வாயத்தான் ஆன்மீகம் சொல்லுவாங்க. அப்போது இந்த ஆன்மீக தொடர்பு ஏதாவது ஒரு வழியில் அவங்க குடும்பத்திலிருந்தே தொடங்கி வந்துக்கிட்டே இருக்கும். இது சா இருக்கிற அமைப்பு. அப்போ இந்த சந்திரனுடைய அமைப்பை வந்து நம்ம தெய்வத்துடைய மந்திரங்கள் தந்திரங்களாகவும் நல்ல அரசியல் தொடர்புள்ளதாகவும் இசை நாட்டியமாகவும் மனசை கவரக்கூடிய இசை அமைப்புகளையும் நம்ம எடுத்துக்கிறோம். அது சுக்கிரன் வீட்டில் இருக்கனால அதை சிறந்த முறையில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி சூரியனுடைய அமைப்பு வந்து நமக்கு ஆட்சி அதிகாரம் இந்த செயல்பாட்டில எல்லாம் எடுத்துக்கிறோம். அப்போ இதில் நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் நம்ம எடுத்துக்கிறது இந்த கிரக ராசி இரண்டு ராசிகளிலும் உச்ச கிரகம் யாரு? இந்த இரண்டு ராசி லக்னங்கள்லையும் உச்ச கிரகம் யாரு? அந்த உச்ச கிரகமே இவர்களை முன் நடத்தும். அப்போ அந்த உச்ச கிரகம் எந்த ராசியில் இருக்கு, அந்த ராசி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ ரிஷப ராசிக்கு சந்திரன் உச்சம், அதே போல துலாம் ராசிக்கு சனி உச்சம். அப்போ இந்த சனி எங்க ரெண்டு பக்கம் சம்மந்தப்படுறாரு அப்படின்னு பார்க்கணும். எந்த இடத்துல நல்ல பேர் வாங்குறாரு, அப்போ அந்த திசையே அவங்களுக்கு சிறந்த திசையாக முன்னுக்கு வரக்கூடிய திசையாக இருக்கும். அப்போ இந்த ரிஷப ராசியில உச்சமாகக்கூடிய சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம். சனி உச்சமாகி இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம். அப்போ இந்த ரிஷப ராசிக்கு கை கொடுக்கக்கூடிய திசை எது? சனி திசை தான் அவங்களுக்கு கை கொடுக்கும். சனி திசை தான் எந்த வழியில? சந்திரன் என்னதுக்கு சம்பந்தப்பட்டவர்? சந்திரன் ஆன்மீகம், மந்திரம், தந்திரம், தவம். அப்ப அந்த சந்திரனுக்கு அந்த கடகத்துக்கு ஆறாம் வீடு யாரு? குருவுடைய வீடு. அந்த குரு அங்க என்ன ஆகிறார்? உச்சமாகிறார். அப்ப அந்த குரு சம்பந்தப்பட்ட தொழிலிலே அவர்கள் பேரும் புகழும் அடைவார்கள். அது எந்த திசையில யார் உச்சமா இருக்காங்க? சனி. அந்த சனியுடைய நட்சத்திரம் என்ன? பூஷ நட்சத்திரம். அப்ப அந்த பூஷ நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடுகளும் அந்த லக்னத்தை நாம் சரியாக செயல்படுத்தினால் வெற்றியடைய முடியும். இதேபோல் உங்கள் ராசிகளுக்கும் நட்சத்திரங்களுக்கும் சிறந்த வழிகாட்டியாக சிறந்த வழிகளை கையாண்டு வெற்றியடைய முடியும். தொடர்புக்கு Mrk GURU JOTHISHALAYAM, Kodumbu Palakkad Kodumbu vayanasala stop. என்னுடைய ஃபோன் நம்பர் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். எல்லாரும் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.